எல்லோருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில் பொன்னாளில் எல்லாம் வல்ல இறைவன் எல்லோரையும் காப்பாற்றுவார். எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, என்னை பெறாமல் பெற்றெடுத்த தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, எதிர்கால இளைஞர்களே, எல்லோருக்கும் வணக்கம். முந்தைய பதிவில் நாம் ஜோதிடம் மூன்று வகைப்படும் என்பதை பற்றி, ஜோதிடம் பார்ப்பவர்கள், ஜோதிடம் சொல்பவர்கள் என்பதை பற்றி நாம் சிறிது ஆய்வு செய்தோம். தற்போது ராசி சக்கரம் எவ்வாறு அமைக்கப்படுகிறது, அமைத்தனர் என்பதை பற்றி சிறிது பார்ப்போம். இப்போது ராசி சக்கரம் என்பது இது. இதில் இந்த ராசி சக்கரத்தில் உங்களுக்கு வட்ட வடிவமாக தான் ராசி சக்கரம் என்றது என்ப என்ற வடிவம் அமைக்கப்பட்டது. அந்த விட்டம் முன்னூத்தி அறுபது டிகிரியாக எடுக்கப்பட்டு இந்த வட்டிப வடிவமான ராசி சக்கரம், சக்கரம் என்பது வட்ட வடிவமானது. அதை நம் பயன்பாட்டிற்காக சதுரமாக வைத்துள்ளோம். இதில் ஒவ்வொரு ராசிக்கும் முப்பது டிகிரி என்ற வகையில் முப்பது பன்னிரண்டு ராசிக்கும் முன்னூத்தி அறுபது டிகிரியாக கணக்கிடப்பட்டுள்ளது. இதனுடைய அமைப்பு ஜியோமதி கோட்பாடு என்ற அமைப்பில் அமைக்கப்பட்டது. அதை நம் பயன்பாட்டிற்காக சதுரமாக வைத்துள்ளோம் நண்பர்களே. இப்போது பாருங்கள், இந்த ராசி கட்டத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு ராசி ராசியிலும் இப்ப இந்த போர்டில் எழுத இடம் இல்லாததால் அளவாக எழுதியுள்ளேன். இதை போன்று நிறைய விஷயங்களை நாம் இந்த ராசி சக்கரத்தில் பார்க்க போகின்றோம் அடுத்த அடுத்த வீடியோ பதிவில். ஆதலால் இந்த முதல் வீடியோ வீடியோ பதிவில் போடும் இந்த ராசி சக்கரத்தை பற்றிய விவரங்களை நன்றாக கவனித்து பார்த்து கொள் பார்த்து தெரிய வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது இந்த ராசி சக்கரத்தில் இதை காலச்சக்கரம் என்று கூறுவார்கள். காலச்சக்கரம் என்பதை பற்றி தனியாக நாம் பல பதிவுகளை போட வேண்டியுள்ளது. அதனால் இப்ப தற்காலிகமாக இந்த காலச்சக்கரம் என்பது மேச ராசி, இது லக்னமாக வைத்து பனிரெண்டு ராசிகள் அமைந்துள்ளன. இது காலச்சக்கரம்.
இது மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி பனிரெண்டு ராசிகள் மொத்தம். இதை முதலில் நாம் நினைவு கொள்ள வேண்டும், பனிரெண்டு ராசிகளை. அதன் பின்பு இந்த ஒவ்வொரு ராசியிலும் இந்த மீன ராசியில் குரு வீடு, அதே போன்று தனுசு ராசியிலும் குரு வீடு. இது இதுவும் குருவுடைய ராசி, இதுவும் குரு ராசி சக்கர ராசி மானம் பாவம், குரு அமைந்த பாவம். இது செவ்வாய்க்கு இந்த இரண்டு வீடுகள் சொந்த வீடாக அமைகிறது. சுக்கிரனுக்கு இந்த இரண்டு வீடுகளும் சொந்த வீடாக அமைகிறது. புதனுக்கு இந்த இரண்டு வீடுகள், சந்திரனுக்கு ஒரு வீடு, சூரியனுக்கு ஒரு வீடு, சனிக்கு மட்டும் இரண்டு வீடு. ஏன் சனிக்கு இரண்டு வீடுகள் என்பதை பற்றியும் செவ்வாய்க்கு இரண்டு வீடுகள் இப்படி வருவதை பற்றியும் நாம் பின் பின்பு ஆய்வு செய்து அதற்கு தனியாக ஒரு வீடியோ பதிவு போடுவோம். தற்போது மேசராசி என்றால் இது நெருப்பு ராசி, ரிஷபம் பூமி ராசி, மிதுனம் காற்று ராசி, கடகம் நீர் ராசி. நண்பர்களே, இந்த மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் நெருப்பு, பூமி, காற்று, நீர் ராசி. அதே போன்று நெருப்பு சிம்ம ராசி, கன்னி ராசி பூமி, துலாம் ராசி காற்று, விருச்சிக ராசி நீர் ராசி. நெருப்பு, பூமி, காற்று, நீர் ராசி. அதே போன்று தனுசு ராசி நெருப்பு ராசி, மகர ராசி பூமி ராசி, கும்பராசி காற்று ராசி, மீன ராசி நீர் ராசி. இந்த ராசிகள் நெருப்பு, பூமி, காற்று, இந்த நீர் ராசிகள் பஞ்சபூதங்கள். இந்த பூதத்தின் அடிப்படையில் இந்த நான்கு ராசிகளும் உங்களுக்கு சரம், சிரம், உபயம் என்ற மூன்று ராசிகள். சரம், சிரம், உபயம், சரம், சிரம், உபயம், சரம், ஸ்திரம், உபயம், சரம், ஸ்திரம், உபயம். இதை நன்றாக நினைவு நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணை மூடி பார்த்தால் அந்த ராசி கட்டத்தில் உள்ள அனைத்தும் நம் கண்களுக்கு தெரிய தெரிய வேண்டும் நண்பர்களே.
இந்த இயக்கம் என்பது சரம் சிரம் உபயம். இந்த இயக்கத்தை பற்றியும் இந்த நெருப்பு பூமி காற்று இந்த பஞ்சபூதங்களை பற்றியும் தனியாக பதிவிடுவோம். தற்போது இந்த நான்கு இன்ட்டு மூன்று பனிரெண்டு ராசி அமைத்துள்ளனர். நான்கு பூதம், மூன்று இயக்கங்கள், இது பனிரெண்டு ராசி நண்பர்களே. இப்போது கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் ஒன்பது கிரகம். இந்த ஒன்பது இன்ட்டு மூன்று இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நண்பர்களே. ஆக இந்த சரம் சரம் உபயம் என்றால் என்ன? நெருப்பு, பூமி, காற்று, நீர் இந்த ராசி தத்துவங்கள் என்ன? ஏன் செவ்வாய்க்கு இந்த இரண்டு வீடுகள்? அதாவது இது ஒன்றாவது வீடு, இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. ஒன்றாம் வீட்டுக்கு செவ்வாயும் எட்டாம் வீட்டிற்கு செவ்வாய். அதே போன்று காலச்சக்கரத்தின்படி ஒன்பதாவது வீட்டிற்கு குரு, பன்னிரெண்டாம் வீட்டிற்கு குரு. அதே போன்று ரிஷபராசியில் சுக்கிரன், துலா ராசியில் சுக்கிரன். இது காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் வீடு, இது ஏழாவது வீடு. அதே போன்று மிதுன ராசிக்கு புதன், காலச்சக்கரத்திற்கு மூன்றாவது வீடு. இதே புதன் கன்னி ராசிக்கும் வருகிறார். இது காலச்சக்கரத்துக்கு ஆறாம் வீடு. காலச்சக்கரத்தின்படி புதன் மூன்று ஆறு கூடியவன். காலச்சக்கரத்தின்படி சுக்கிரன் இரண்டு ஏழு கூடியவர். காலச்சக்கரத்தின்படி செவ்வாய் ஒன்று எட்டு கூடியவர். அதே காலச்சக்கரத்தின்படி குரு ஒன்பது பன்னிரெண்டு கூடியவர். அதே காலச்சக்கரத்தின்படி உங்களுக்கு பத்தாம் வீட்டிற்கும் பதினோராம் வீட்டிற்கும் சனியே காரகம் வகிக்கிறார். இந்த ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ராசி கட்டத்திலும் முப்பது டிகிரி என்ற ஒரு சம அளவு இப்போது நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இது நீள்வட்ட பாதையில், ஏற்கனவே நான் கூறியது போல் நீள்வட்ட பாதையில் இருப்பதால் நீண்ட ராசி குறுகிய ராசி என்ற முறையில் இந்த ராசி நீண்ட ராசியாகவும் இது நீண்ட ராசியாகவும் இது குறுகிய ராசியாகவும் இது குறுகிய ராசியாகவும் மாறும். அது நீண்ட ராசி குறுகிய ராசி என்றால் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன என்பதை பற்றி பின்பு பார்ப்போம். இப்போது இந்த நீண்ட ராசி குறுகிய ராசி என்ற முறையில் ஒரு ராசி கட்டத்திற்கு முப்பது டிகிரி வீதம். இது முப்பது டிகிரி, இந்த ராசியில் முப்பது முப்பது அறுபது டிகிரி, அறுபது முப்பது தொண்ணூறு, தொண்ணூறு இது ஒரு முப்பது நூற்றி இருபது. மேசம் ரிஷபம் மிதுனம் கடகம் நூற்றி இருபது டிகிரி. அதே போன்று நூற்றி இருபது பிளஸ் முப்பது நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது பிளஸ் நூற்றி எண்பது, நூற்றி எண்பது பிளஸ் இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து பிளஸ் இரநூத்தி நாற்பது. இதுவும் பாருங்கள் நூற்றி இருபது டிகிரி வரும். இது ரெண்டையும் சேர்த்தால் இரநூத்தி நாற்பது டிகிரி வரும். அதே போன்று இரநூத்தி நாற்பது பிளஸ் இரநூத்தி எழுபது டிகிரி பிளஸ் முப்பது டிகிரி முந்நூறு டிகிரி பிளஸ் முந்நூறு முந்நூறு பிளஸ் முப்பது டிகிரி முந்நூற்றி முப்பது டிகிரி, முந்நூற்றி முப்பது பிளஸ் முப்பது முந்நூற்றி அறுபது டிகிரி. இங்கிருந்து கணக்கிட்டால் நாமுனா பன்னெண்டு நூற்றி இருபது டிகிரி நண்பர்களே. இதை நமக்கு பெரியோர்கள் சித்தர்கள் பல ஆயிரம் வருடங்கள் வருடங்கள் முன்பே இதை நம்மளுக்கு ஆராய்ந்து நம் நம் பூமியில் நடக்கக்கூடிய சுனாமி, அரசர்களுடைய ஆட்சி அமைப்பு, இப்போதுள்ள ஆட்சியாளர் அமைப்பு, நாட்டில் நடக்கக்கூடிய மழை, கனமழை, இப்படி நாட்டில் நடக்கக்கூடிய இந்த பூமியில் ஏற்படக்கூடிய நிலநடுக்கம் என்ற பொதுவான விஷயங்களை பூரா ஆராய்வதற்கு இந்த காலச்சக்கரம் என்ற ராசி கட்டத்தை நமக்கு சித்தர்கள் வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த காலச்சக்கரம் என்ற ராசி கட்டத்தை வைத்துதான் நாம் அடுத்தடுத்து வரும் பதிவுகளில் அது எவ்வாறு இயங்குகின்றன என்பதை பற்றி நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். இப்போது கேது திசை ஏழு வருடம், சுக்கிர திசை இருபது வருடம், சூரிய திசை ஆறு வருடம், சந்திர திசை பத்து வருடம், செவ்வாய் திசை ஏழு வருடம், ராகு திசை பதினெட்டு வருடம், குரு திசை பதினாறு வருடம், சனி திசை பத்தொன்பது வருடம், புதன் திசை பதினேழு வருடம். இந்த எல்லாம் சேர்த்து நூத்தி இருபது வருடம் மொத்தம். ஒரு ஒருவருடைய ஆயுள் காலத்தை நூத்தி இருபது வருடங்களாக இந்த ராசி கட்டத்தில் வகுத்துள்ளனர். சாதாரண மனிதர்களுக்கு, நம்மை போன்ற மனிதர்களுக்கு நாம் சரியான உணவு, சரியான தூக்கம், மனை அமைதி இல்லாமல் செயற்கையான உணவுகளை அதிகமாக சாப்பிடுவதால் நம்முடைய ஆயுள் காலம் இன்று குறைந்து கொண்டே வருகிறது என்பதை மிகவும் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போது இந்த ராசி கட்டத்தில் உங்களுக்கு ஒரு மேசம் லக்னமாக அமைந்தால் ரிஷபம் இரண்டாவது வீடாக வரும். அதே நேரம் ரிஷபம் லக்னமாக இருந்தால் மிதுனம் மூணாவது வீடாக வரும். மிதுனம் லக்னமாக அமைந்தால் கடகம் நான்காவது வீடாக வரும். இப்பொழுது தனுசு லக்னமாக அமைந்தால் இது இந்த ராசி இரண்டாவது வீடாக வரும். இப்பொழுது தனுசு ராசி லக்னம் என்றால் இந்த தனுசு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பணம், பொன், பொருள், நகை இது போன்ற எல்லாத்தையும் தருவது இந்த ராசிக்கு இரண்டாம் இடம் மகர ராசி தான். இதுதான் காலச்சக்கரத்தில் உள்ள விஷயங்கள். அது எவ்வாறு இவருக்கு தரும் தனுசு ராசி என்பவருக்கு என்றால், காலச்சக்கரத்துக்கு பத்தாம் வீடு என்பதால் இவர் அந்தஸ்து, கௌரவம், நிலையான ஒரு தொழில் செய்து இவர் வாழ்க்கையில் பணம் ஈட்டுவார் என்பதை காட்டுகிறது. இதை பற்றிய விஷயங்களை ஒவ்வொரு லக்னத்திற்கும் காலச்சக்கரப்படி அந்த நியதியின்படி நம்மளுக்கு என்ன பலன் தருகிறது என்பது தனியாக இருக்கிறது. அதை தனியாக பதிவு போட்டு சொல்லுகிறேன். இப்போது நாம் இந்த ராசி சக்கரம் எவ்வாறு அமைக்கப்பட்டது என்பதை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டோம். அடுத்தடுத்த வீடியோவில் நெருப்பு, பூமி, காற்று, நீர் தத்துவம் என்ன, சாரம் சரம் பூமி என்றால் அது எப்படி நம்மளுக்கு தனி மனிதனுக்கு எவ்வாறு அது பயன் பலன் தருகிறது என்பதை பற்றியெல்லாம் அடுத்தடுத்த பதிவில் பார்த்து நாம் தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, எல்லோருக்கும் தயவுசெய்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் சப்ஸ்கிரைப் என்னை ஆவலுடன் வீடியோ போட, வீடியோ பதிவு நல்ல முறையில் அமைய ஒரு ஆவலை தூண்டுகிறது. எல்லோருக்கும் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யூடியூப் நேயர்களுக்கு மிகவும் நன்றி, நன்றி. வணக்கம்.